அன்பே.
என்னாச்சு இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு? நானும் இவர் தூங்குவார் தூங்குவாருன்னு பார்த்தா இப்போதைக்கு மனுஷன் தூங்குற மாதிரியே தெரியலையே. கேட்கலாமா? இவர் மூஞ்ச பார்த்தாலே சரியில்லை. ஏதோ கோவமாக இருக்காரா இல்லை நார்மலாக இருக்காரா? கேட்டு பார்ப்போம், நமக்கு என்ன புதுசா இது. என்ன கண்டுக்கவே மாட்டேன்றாரு? என்னங்க?
என்ன அனு சொல்லு.
இல்லை, இன்னைக்கு ரொம்ப நேரமாக வேலை பார்த்துட்டே இருக்கீங்க, தூக்கம் வரல?
இல்ல அனு, இன்னும் முடியல, கொஞ்சம் ஒர்க் இருக்கு. நீ தூக்கம் வந்தா படுமா, நான் கொஞ்சம் லேட் ஆகும்.
என்ன லேட் ஆகுமா? இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
எப்படியும் half an hour to one hour ஆகும் அனு, நீ போய் தூங்கு போ.
அச்சோ, இப்போவே மணி பத்தாச்சே. இவர் சீக்கிரமாக தூங்குனா தானே நான் எல்லாத்தையும் ரெடி பண்ண முடியும்.
ஏ என்ன?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் சீக்கிரமாக ஒர்க்கை முடிங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு பாருங்கள். இவ்வளோ நேரம் முழிச்சிருந்தா என்ன ஆகுறது? ஏற்கனவே காலையிலேருந்து ஆஃபீஸ்லேயே ஃபுல்லாக ஒர்க் இருந்திருக்கும். வீட்டுக்கு வந்தும் இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணால் உடம்பு என்னத்துக்குங்க ஆகும்? அதான் சீக்கிரமாக தூங்குங்கன்னு சொல்கிறேன். ம் போதும் தூங்குங்க. இருக்கிற வேலையை நாளைக்கு போய் ஆஃபீஸில் பார்த்துக்கோங்க.
<laughs> இல்ல அனு, கண்டிப்பா இந்த ஒர்க் இன்னைக்கு முடிச்சாதான் நாளைக்கு போனா எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் முடிச்சுட்டு படுத்துக்கிறேன், நீ போய் தூங்கு போ.
ம் சொன்னால் கேட்க மாட்டார் போல். இன்றைக்கி என் ஃபுல் பிளானும் ஃப்ளாப் தான். ம் சரிங்க. சரி, நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
எங்க போற?
அட நீங்களும் ஒர்க் பண்ணுறீங்க, எனக்கு போர் அடிக்குதுல்ல. நான் எப்படியும் ஐஷு உட்காந்து ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் போய் கொஞ்ச நேரம் ஐஷு கிட்ட பேசிட்டு வரேன்.
ஓ அப்படியா, சரி போ. ஆனா சீக்கிரம் வந்துடுடி, அன்னைக்கு மாதிரி மேலேயே படுத்து தூங்கிடாத.
ஆ அதெல்லாம் வந்துடுவேன். நீங்கள் ஒர்க் முடிக்கிறதுக்குள்ளே நானும் வந்துடுவேன், சரியா?
ம்.
போச்சு போச்சு. ஷோ ம் என்ன பண்ணுறது? ரூமெல்லாம் எதுவும் டெக்கரேட் பண்ண முடியாது போச்சா. ம் கம்முன்னு கேக் மட்டும் வெட்டிக்கலாம். ச்சே, மேரேஜுக்கு அப்புறம் வர ஃபர்ஸ்ட் பர்த்டே, இதையாச்சும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கின்னு பார்த்து தான் இவருக்கு இந்த வேலைலாம் வரும். சரி, நம்ம இங்கேயே உட்காந்துருந்தோம் இவருக்கு டவுட் வந்துடும். அதனால் அமைதியாக வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் ஐஷு கிட்ட பேசியிருந்துட்டு வந்துடலாம்.
<laughs> ஆமாம் அரவிந்த், எங்கள் டேடிக்கு நானா ரொம்ப உயிர். சின்ன வயசுலேருந்து நான் ஒரே பொண்ணா, அதனால் என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். இதுவரை நான் எது கேட்டும் இல்லைன்னு சொன்னதே இல்லை தெரியுமா? எது கேட்டாலும் நான் கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரு.
அப்போ வீட்டுக்கு ரொம்ப செல்ல பொண்ணு போல நீங்க.
<laughs> ஆமாம், அது என்ன சொல்லலாம், நான் ரொம்ப ரொம்ப செல்லம்தான்.
மணி பதினொன்று ஆக போது, இன்னும் தூங்காம இருக்கீங்க. டெய்லி இப்படிதான் லேட்டா தூங்குவீங்களா?
அட அப்படிலாம் இல்லை அரவிந்த், நாளைக்கு அர்ஜுனுக்கு பர்த்டே இல்லை, அதான் நைட் விஷ் பண்ணிட்டு தூங்கலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
பாரா, ஃப்ரெண்டு மேலே எவ்வளோ பாசம்.
ஆமாப்பா, பின்ன நாங்கள் எல்கேஜி படிக்கிறப்ப இருந்து ஃப்ரெண்ட்ஸு தெரியுமா?
ம், செம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புங்க. உண்மையாகவே ஒரு பொண்ணும் பையனும் இவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறது நான் இங்கே தாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ம் thank you thank you thank you. அப்புறம் நானும் ரொம்ப நாளாக உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். எதுக்கு என்ன நீங்கள் வாங்க போங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? என்ன ஐஷுன்னு பேர் சொல்லியே கூப்பிடலாமே.
அது எப்படிங்க சடனாக அப்படி கூப்பிட முடியும்?
அட இதில் என்னங்க இருக்கு, ஐஷுன்னு பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அப்போ ஓகே ஐஷு, இனிமே ஐஷுனே கூப்பிட்டுக்கிறேன்.
ம் ஓகே அரவிந்த், இதுதான் நல்லா இருக்கு.
இல்லை, அவனுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் பர்த்டே. முதல்ல அவங்க ஒய்ஃப் தானே விஷ் பண்ணணும்னு நினைப்பாங்க. நீங்கள் விஷ் பண்ணுறது அவங்களுக்கு எதுவும் ஹர்ட் ஆகாதே?
அட என்னப்பா, இது கூட நான் புரிஞ்சுக்க மாட்டேன்னா என்ன? எப்படி இருந்தாலும் கல்யாணம் ஆனால் ஃபர்ஸ்ட் பர்த்டே, அனு ஏதோ ஏதாச்சும் சர்ப்ரைஸ் வச்சிருப்பா. அதனால் ஃபர்ஸ்ட் அவங்க எல்லா சர்ப்ரைஸும் கொடுக்கட்டும். நான் ஒரு டுவெல் ஃபிஃப்டீன் இல்லைனா டுவெல் தேர்ட்டிக்கு கால் பண்ணி விஷ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஆனால் இதுக்கு முன்னாடி வரையும் எல்லா வருஷமும் நான் டுவெல் ஓ கிளாக்கு கால் பண்ணி நான் தான் ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுவேன். ஆனால் மேரேஜ் ஆகிடுச்சுல்ல, அதனால் டீசெண்டாக நாமளே கொஞ்சம் லேட்டாக விஷ் பண்ணாதான் நல்லாயிருக்கும். அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வராமல் இருக்கும். <laughs>
அது வேணா கரெக்டு தாங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி யாராச்சும் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கா? நீங்கள் யாருக்காச்சும் டுவெல் ஓ கிளாக் கால் பண்ணிலாம் விஷ் பண்ணியிருக்கீங்களா என்ன?
இல்லை ஐஷு, உங்கள் அளவுலாம் திக் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள்லாம் கிடையாதுப்பா. எனக்கு வந்து ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஆனால் யாருக்கும் இந்த மாதிரிலாம் பர்த்டே விஷஸ் பண்ணது கிடையாது. ஏதாச்சும் மீட் வச்சா மீட் பண்ணுவோம். மற்றபடி வேறெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது இல்லாமல் என் ஜாப் படி பார்த்தா நான் அங்கங்கே எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நானே யார்கிட்டேயும் ரொம்ப க்ளோஸாக வச்சுக்க மாட்டேன். எல்லாத்தையுமே ஒரு லிமிட்டோட தாங்க இருப்பேன்.
ஓ.
ஷோ கடவுளே, இப்போவே பதினோரு மணி ஆயிடுச்சு. இவர் இருக்காரே, இன்னைக்குன்னு பார்த்து தான் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருப்பாரு. ஒருவேளை அவரோட பர்த்டே எனக்கு தெரியுமா தெரியாதான்னு செக் பண்ணுறதுக்காக இப்படி உட்காந்துருக்காரோ? ம், இங்கே நின்றுட்டே இருக்கிறதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அமைதியாக போய் நம்ம படுக்கிற மாதிரி படுத்துடலாம். அப்போ தான் இவரும் கரெக்டாக தூங்க வந்துடுவார். ம், யார் அது கிச்சனில்? அட அனு, நீ இன்னும் தூங்கலையாம்மா? கிச்சனில் என்ன பண்ணுற? அக்கா, அது நான் ஆ தண்ணி குடிக்க வந்தேன்க்கா. ஆமாம், ரூமுக்கு போகிறப்போ ஒரு பாட்டில் ஃபுல்லாக தண்ணி கொண்டு போனேன். தண்ணி இல்லை நான் குடிக்க வந்தேன். இல்லைக்கா, அவர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அதான் தண்ணி நான் அங்கே குடித்தேன்னா இருக்கிற தண்ணியெலாம் காலி ஆகிடும்லக்கா. அவர் ஒர்க் பண்ணிவிட்டு குடிச்சிட்டு தூங்குவார். அதான் நான் இங்கே வந்து குடிச்சிட்டு போகலான்னு வந்தேங்க்கா.
எதுக்கு இப்படி உளறன்னு தெரியலானோ, ஆனால் ஏதோ ஒன்று சொல்கிற. சரி, நீங்கள் தூங்கலையாக்கா? இவ்வளோ நேரத்துக்கு வந்தீங்க நிற்கிறீங்க? அது ஒன்றும் இல்லை அனு, என் ஃபோனை எங்கே வச்சேன்னு தெரியல, அதை தாம்மா தேடி வந்தேன். காலையில் அலாரம் அடிக்கும், நானும் அதை வீடு ஃபுல்லாக தேடிட்டேன், எங்கே வச்சேன்னே தெரியல. அதான் கிச்சனில் எது இருக்கான்னு பார்க்கலான்னு வந்தேன். பார்த்தா நீங்கள் நின்றுட்டுருக்க. அது அக்கா, உங்கள் ஃபோனு சாயந்தரம் சரண்யா வச்சுருந்தாக்கா, அவங்கக்கிட்ட கொடுத்துட்டாளா என்ன? பாரேன், இந்த புள்ள கொடுக்கவே இல்லை, அப்போ அவங்கக்கிட்ட தான் இருக்கும். சரிம்மா, நான் அங்கே போய் எடுத்துக்கிறேன். நீ தண்ணி குடிச்சிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் தூங்கு. ஆ சரிங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. எப்படியோ வீட்டில் யாரும் இல்லாதப்ப கேக்கை செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். எப்படி யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அக்காவுக்கு டவுட் வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். சரி, காலையில் பார்த்துக்கலாம். எப்படியோ இவர் தூங்கிட்டாரு. ஷோ, சரி, பதினொன்று ஐம்பது ஆயிடுச்சு. போய் கேக் எடுத்துகிட்டு வந்து ரெடியாக இருப்போம். எப்படியோ போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், டைம் இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. பரவாயில்ல, கேக் ஏதாச்சும் சொதப்பிடுமோன்னு நினச்சேன், எதுவும் ஆகலை, நல்லாவே இருக்குது. சரி, போய் அவரை எழுப்புவோம் மெதுவா. மாமா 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 எந்திரிங்க மாமா.
ம் என்ன அனு?
மாமா ஒரே நிமிஷம் எந்திரிங்களேன், தூங்கலாம் மாமா, ப்ளீஸ் மாமா எந்திரிங்க.
என்ன அனு தூங்கல? முன்னாடியே தூங்குனல, இப்போ என்னடி எழுந்து நின்றுட்டு இருக்க? என்னாச்சு? ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா என்ன? ஹாஸ்பிட்டல் எதுவும் போகணுமா? ஏன் இப்படி நின்றுட்டு இருக்க? ஏதாச்சும் பதில் சொல்லுடி.
என்னை பார்த்தா உடம்பு சரியில்லாத மாதிரியா மாமா தெரியுது?
அப்புறம் என்ன இப்போ எதுக்கு எழுப்புன? நானே இப்போதாண்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூங்குனேன், நல்லா தூக்கம் வந்தது இப்போதான், அதுக்குள்ள எழுப்பிட்ட. என்னன்னு சொல்லு.
மாமா ம் கோவப்படாதீங்க, கோச்சிக்காதீங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அதான்.
என்ன சொன்ன? பேசணுமா?
ம் ஆமாம் மாமா பேசணும், எந்திரிங்களேன்.
ஏய் லூசாடி நீ, இந்நேரத்துக்கு எழுப்பி என்ன பேசணும் உனக்கு? எதா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், வந்து படுவா. எனக்கு ரொம்ப தூக்கம் வருது அனு, ப்ளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாத.
எங்க எங்க ப்ளீஸுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நான் பேசிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் தூங்குவீங்களா?
இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு தானே இருந்தானு, அப்ப ஏதாச்சும் சொல்ல வேண்டியது தானே? தூங்குற நான் எழுப்பி பேசணும்னு சொல்ற பத்தியா?
அது அப்போது நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, அதனால தான் எதுவும் பேசல. ம் சரி, இப்போ எந்திரிச்சு உட்காருங்களேன். இவ்வளோ நேரம் என்கிட்ட ஆர்கியூ பண்ணுறதுக்கு இந்நேரம் எந்திரிச்சு உட்காந்துருக்கலாம், நான் பேசியே முடிச்சிருப்பேன். எந்திரிச்சு உட்காருங்க.
ஷோ சொல்லு.
என் மேலே கோவமா மாமா?
ஏய் தயவு செஞ்சு இப்படிலாம் கேட்காத, என்னவோ சீக்கிரம் சொல்லுடி. தூங்குற மனுஷனை எழுப்பி உட்கார வச்சுட்டு கோவமான்னு கேட்குறியா நீ என்ன? எனக்கு வர கோவத்துக்கானோ எதுவும் பேச வேணான்னு பாக்குறேன், சீக்கிரமா சொல்ல என்னன்னு.
சரி சரி மாமா, கோவப்படாதீங்க. எனக்கு தெரியும் நீங்கள் தூங்குறப்போ உங்களை டிஸ்டர்ப் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப கோவம் வரும் தான். ஆனால் எனக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்களா என்ன?
சரி அனு, சொல்லு என்ன?
ம் ஆ கண்ணை மூடுங்க, சொல்கிறேன்.
அனு, நீ என்னை ரொம்ப கோவப்படுத்திட்டு இருக்க. நானும் கோவத்தை காட்ட வேணாம், நான் அமைதியா இருக்கேன்.
அட சும்மா சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்குள்ளே ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க? கண்ணை மூடுங்கன்னா மூடுங்களேன்.
என்னவோ பண்ற, ஒன்றும் புரியலடி. உனக்கு இன்னைக்கு என்னாச்சுன்னு எனக்கு தெரியல போ.
அதெல்லாம் எதுவும் ஆகலை, கண்ணை மூடுங்க.
சரிடி, மூடி தொலைக்கிறேன். நடு ராத்திரியில எழுப்பி என் தூக்கத்தை கெடுத்துட்டா இருக்க, என்னன்னு தெரியட்டும்டி, அப்புறம் இருக்கு உனக்கு.
சரி ஓகே, நான் சொல்கிறப்ப தான் கண்ணை திறக்கணும். ம்
ம்
<clears throat> ready, one two three, open your eyes. Happy birthday மாமா. ஏங்க மாமா,
ஆ thanks அனு.
என்ன ஷாக்காக பார்க்குறீங்க?
அ- அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு. ம், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அ- அதான் thank you so மச்மா.
அதை கொஞ்சம் சிரிச்சிட்டே சொல்லலாம்ல, ஏன் மூஞ்ச இன்னும் உருன்னு வச்சுருக்கீங்க? சரி சரி, டைம் ஆச்சு, கேக் கட் பண்ணலாமா?
பண்ணலாமே.
அப்புறம் எதுக்காக waiting? Start. Happy birthday to you, happy birthday my dear Purusha. I love you so much மாமா. இதே மாதிரி எல்லா வருஷமும் நீங்கள் ஹாப்பியாக உங்களோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணணும். இதுக்கு மேலே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் உங்கள் லைஃப்பில்.
Thank you so much செல்லக்குட்டி.
எவ்வளோ நேரம் கட் பண்ணிகிட்டே இருப்பீங்க? சீக்கிரமாக எனக்கு எடுத்து கொடுங்க.
உனக்கு இல்லாத கேக்கா செல்லம், உனக்கு தானே ஃபர்ஸ்ட் கொடுக்க போறேன்.
ஆ என்ன மாமா இது, விடுங்க.
நீ தானடி கேக் கேட்ட.
அதுக்குன்னு இப்படியா? விடுங்க.
ம், கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இது நம்ம ரூம். நான் எப்போ விடுறேனோ மேடம் அப்பதான் ரிலீஸ் ஆக முடியும்.
ஷோ போங்க மாமா.
தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது ஓர் காமன் போர் வரும். குறும்புகள் குறையாது, தழும்புகள் தெரியாது, காதல் தீவிரவாதியின் ஆயுதமானதே.
ஆ
என்னை தீண்டி தீண்டி தீ மூட்டுகிறாயே, துண்டி துண்டி தேனை ஊட்டுகிறாயே.
ம் ம்.
நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானதே.
என்ன மாமா பார்த்துட்டே இருக்கீங்க?
இல்லை அனு, என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பர்த்டேவை நான் செலிப்ரேட் பண்ணதே இல்லை தெரியுமா? Thank you thank you thank you so much D செல்லக்குட்டி. ஆமாம், நம்ம வீட்லயே யாருக்கும் தெரியாது. நாம யாருக்காச்சும் ஞாபகப்படுத்தினா மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் உனக்கு எப்படி தெரியும்?
ம் என் புருஷன் பர்த்டே என்னைக்குன்னு எனக்கு தெரியாதா என்ன?
ஷோ, எனக்கு இன்னைக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு தெரியுமா? ஆமாம், நீ எப்போ வெளியே போன? எப்போ இந்த கேக்லாம் வாங்கிட்டு வந்த? ம் ஆ ஈவினிங் கூட ஐஷு கூட எங்கேயோ வெளியே போகிறேன்னு சொன்னியே, அப்போ வாங்கிட்டு வந்தியா? இல்லையே. அப்போ நீங்கள் ரிட்டர்ன் வரப்போ நான் ஹாலில் தான் உட்காந்துருந்தேன். கையில் எதுவும் பார்சல் வரவே இல்லையே.
உங்களுக்கு கேக் பிடிச்சிருக்கா?
ம் டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஷோ, நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லடி. கேக் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. எப்போ வாங்கிட்டு வந்த?
<laughs> இந்த கேக்கு நான் ஒன்றும் கடையிலலாம் வாங்கிட்டு வரல, நானே செஞ்சேன் உங்களுக்காக.
என்னன்னு சொல்கிற? நீயே செஞ்சியா?
ம் உங்கள் பர்த்டேக்காக நானே தான் செஞ்சேன்.
அப்போது வீட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே.
<laughs> அதுதான் இல்லை, இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வீட்டில் யாருமே இல்லை தெரியுமா, அப்போது நான் செஞ்சேன். எப்படி என் சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கா?
ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. I love you so much D செல்லக்குட்டி. Thank you thank you thank you so much. எனக்காக நீயே கேக் ரெடி பண்ணியிருக்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா?
சரி போய் தூங்கலாமா? சாருக்கு வேற பாதி தூக்கத்தில் எழுப்பிட்டேன், அவ்வளோ கோவமாக இருந்தீங்களே.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கலாம், அப்புறமா தூங்கலாம்.
ஆ ம், எனக்கு தூக்கம் வருதே, நான் போய் தூங்குறேன், நீங்கள் வேணால் இப்படியே உட்காந்துருங்க.
என்னடி கிண்டலா?
இல்லையே.
ம் முடிஞ்சா போய் தூங்கு.
அப்புறம் நாளைக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓ, கிஃப்ட் வாங்கியிருக்கீங்களா மேடம்?
ஆமாம், ஆனால் அது என்ன கிஃப்ட்டுன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அதுதான் சர்ப்ரைஸ்.
நீ என்ன கிஃப்ட் கொடுத்தாலும் இது தாண்டி இருக்கிறதுலே ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு. இன்னைக்கு நடந்த மாதிரி சர்ப்ரைஸ் இதுவரையும் என் லைஃப்பில் யாருமே எனக்கு கொடுத்ததில்ல தெரியுமா? நீ என்ன கிஃப்ட் கொடுத்தாலும் அது எல்லாத்த விட இதுதான். இன்னைக்கு நீ எனக்கு விஷ் பண்ண தெரியுமா? அதுவும் உன் கையால் கேக் ரெடி பண்ணி எனக்கு விஷ் பண்ணியிருக்க பாரு. இது மாதிரி சர்ப்ரைஸ் இதுவரையும் யாருமே எனக்கு கொடுத்ததில்ல. ஸோ என்னோட பர்த்டேஸ்க்கு பெஸ்ட் கிஃப்டே இதுதான்.
<laughs> பார்க்கலாம், நாளைக்கு நான் கொடுக்குற கிஃப்ட்டும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாளைக்கு நான் கொடுக்க போகிற கிஃப்ட்டை பார்த்துட்டும் இதே வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்களான்னு பார்க்க தானே போகிறேன்.
நீ என்ன கிஃப்ட் கொடுத்தாலும் நான் இதை தாண்டி சொல்லுவேன். இது தாண்டி இருக்கிறதுல எனக்கு பெஸ்ட் பர்த்டே சர்ப்ரைஸே.
ம் பார்க்கலாம். <laughs>
<laughs>